காலப்போக்கிலே புதுசா ஒரு நியூஸ் வந்துச்சுன்னா பழைய நியூஸை மறந்துடுவோம், அந்த பழைய செய்தியை அப்படியே மறந்து விடுவோம். எத்தனை எத்தனை விஷயங்கள் நம்முடைய நாட்டிலே மிகப்பெரிய வருத்தத்தையும் பெரிய மன அழுத்தத்தையும் நமக்கு தந்து கொண்டிருக்கிறது. சமீபத்திலே கொல்கத்தாவிலே பணியாற்றி கொண்டிருந்த ஒரு மருத்துவ படிப்பு மாணவி ஒரு சுமார் 36 மணி நேரம் அங்கே பணி செய்துவிட்டு அந்த மருத்துவ கல்லூரியிலே இருக்கக்கூடிய ஒரு செமினார் ஹாலிலே போய் ஓய்வெடுக்க போகிறாள் அந்த பெண்மணி. அந்த மருத்துவர் ஓய்வெடுக்க போன அந்த பெண்ணை கேங்கா சேர்ந்து அந்த பெண்ணை அப்படியே சீரழித்து கொன்று இருக்கிறார்கள். இது ஒன்னா ரெண்டா நம்ம நாட்டில் எத்தனை நடந்திருக்குது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். கத்வா என்று ஒரு இடம் காஷ்மீரிலே, அங்கே ஆசிஃபா என்கின்ற சிறுமி வழிபாடு செய்யக்கூடிய ஒரு சமயத்தைச் சேர்ந்த வழிபாட்டு தலத்துக்குள்ளே வைத்து சிதைத்து சின்னாபின்னமாக்கப்பட்டாள். உங்களுக்கு தெரியும், ஓடும் பஸ்ஸிலே 5 கயவர்கள் சேர்ந்து நிர்பயா என்ற பெண்ணை அப்படியே சீரழித்து வம்பாக்கினார்கள். ஹத்ராஸ் என்று யூபியிலே ஒரு இடம் இருக்கிறது. அந்த ஹத்ராஸில் நடந்த வன்கொடுமையை, அந்த ஒரு வன்புணர்ச்சியை வார்த்தைகளால் சொல்ல முடியாது. காலையும் கையையும் எலும்புகளை உடைத்து அந்த பெண்ணை சித்திரவதை செய்து அவ்வளவு தூரம் வன்புணர்ச்சி செய்திருக்கக்கூடிய கொடூரர்கள் இந்த மண்ணில் இருந்திருக்கிறார்கள். இதனுடைய நீட்சியாகத்தான் கொல்கத்தாவினுடைய விஷயத்தையும் பார்க்க முடிகிறது. ஏன் என்ன கேட்கிறேன்னா, இப்ப கொல்கத்தா இஷ்யூ வந்துச்சு, முன்னாடி இந்த இஷ்யூ எல்லாம் மறந்து போச்சு. இதுக்கு அடுத்து வேற ஏதாவது இஷ்யூ வரும், இது மறந்து போயிடும். இப்படி மறந்து மறந்து போனா கடைசியில் யாரு தான் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியையும் அவர்களுக்கு பக்கம் இருந்து குரல் கொடுப்பதையும் அவர்களுக்கான அந்த நீதியையும் வாங்கி தருவது? யோசிக்கிறோமா இல்லையா? யோசிக்க வேண்டுமா இல்லையா? இன்னைக்கு நியூஸுக்கு அல்லது வந்து வேற ஏதாவது ஒரு சேனலுக்கு இது ஒரு வெறும் நியூஸ் தான், ஒரு செய்தி அவ்வளவுதான். இதை பரபரப்பாக கொடுத்து விட்டு கடந்து போய்விடுகிறார்கள். அடுத்து வேற யாராவது கட்சியை தொடங்கினா, வேற யாராவது ஒரு கொடி அறிமுகம் செஞ்சா அங்க போய் ஃபுல்லா பிளாஷ் எடுத்து அதை பரப்புறது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு யாரு அந்த உரிமையை வாங்கி தருவது? அவர்களுக்கான நீதியின் குரல் எங்கிருந்து ஏற்படுத்துவது? இந்த மாதிரியான கயவர்களை எப்படி தண்டிப்பது என்கின்ற சிந்தனை எல்லா தரப்பு மக்களிடத்திலும் எழுந்திருக்கிறது. இன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் தான் மிகப்பெரிய அவலம், மிகப்பெரிய அவலம். ஒரு 4வது வகுப்பு 3வது வகுப்பு படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு குட் டச் சொல்லித்தர வேண்டியது இருக்கிறது, பேட் டச் சொல்லித்தர வேண்டியது இருக்கிறது. அந்த மாதிரியான ஒரு கேடுகட்ட ஒரு காமுகர்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதுல உயிரை காப்பாற்றக்கூடிய வேலையை செய்யக்கூடிய மருத்துவர்களுக்கு கூட பாதுகாப்பு இல்லை என்பது எவ்வளவு பெரிய வேதனை. அந்த அம்மா 36 மணி நேரம் வேலை பார்த்துருக்குங்க. 36 மணி நேரம் வேலை பார்த்து விட்டு அங்கே ஒதுங்குவதற்கு இடம் கூட இல்லை. அங்கே ரெஸ்ட் எடுப்பதற்கு, ஓய்வெடுப்பதற்கு மருத்துவர்களுக்கு ஒரு தனி அறைகள் கூட நிறைவாக வசதியோடு இல்லை. கடைசியில செமினார் ஹாலில் போய் இருந்த கட்டில படுத்திருக்குது.
அதை அந்த பெண்ணை சிதைத்தவர்களிலே முக்கியமானவர் யார் என்றால் அந்த ஹாஸ்பிட்டல்லையே இருந்து வேலை பார்க்கக்கூடிய, கமிஷனுக்காக வேண்டி வேலை பார்க்கக்கூடிய ஒருவன் தான் முக்கிய காரணம் என்ற செய்தியும் வந்திருக்கிறது. இது ஒன்னா ரெண்டா? அதே மருத்துவக் கல்லூரியில் இந்த மாதிரியான சம்பவம் 3 சம்பவம் நடந்திருக்கு. 2000த்திலிருந்து 2020 வரையும் 3 சம்பவங்கள் நடந்திருக்கிறது என்ற செய்தியும் அதிர்ச்சியையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்துகிறது. அன்பு சகோதரர்களே, இங்கே நான் சொல்ல வரக்கூடிய செய்தி ஏதோ ஜும்மால ஏதோ இந்த செய்தியை சொல்லிட்டு கடந்து போகணும் என்பதல்ல. இந்த மாதிரியான வன்மத்தையும் வக்கிரத்தையும் உள்ளே வைத்திருக்கக்கூடியவருடைய எண்ணங்கள் சீர் செய்யப்பட வேண்டும். தண்டனைகள் உடனுக்குடன் கொடுத்தாகப்பட வேண்டும். இந்த கேஸ் கிடப்பில் போடப்பட்டு அடுத்தடுத்த இஷ்யூக்களுக்கு போகிற பொழுது இது மறக்கடிக்கப்படக்கூடிய சூழலுக்கு நிலை இருக்கக்கூடாது என்பதுதான் இன்னைக்கு சராசரி இந்த விஷயங்களை பார்க்கக்கூடிய மக்களுடைய எண்ணமாக இருக்கிறது. தேங்கி கிடக்கக்கூடிய கிடப்பில் போடப்பட்ட வழக்குகள் மட்டும் லட்சக்கணக்கில் குவிந்து கிடக்கிறது, லட்சக்கணக்கில் குவிந்து கிடக்கிறது. அடுத்தடுத்த வழக்குகள் வருது, இது மறந்து போயிடுறாங்க. எனவே இந்த மாதிரியான சிந்தனைகள் மாற்றப்பட வேண்டும் என்றால் ஆபாசம் நிறைந்திருக்கக்கூடிய உலகத்திலே ஆபாசத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இளைய தலைமுறையை காப்பாற்றக்கூடிய பொறுப்பும் கடமையும் நமக்கு அதிகம் இருக்கிறது. மதுவுக்கு அல்லது தீய பழக்க வழக்கங்களுக்கு ஒருவர் அடிமையாகி போய்விட்டு அவரை மீட்டெடுப்பதை விட ஆபாசத்திற்கு ஒருவர் அடிமையாகி போய்விட்டால், ஓப்பனா சொல்றதா இருந்தா ஆபாச காணொளிகளுக்கு ஒருவர் அடிமையாகிவிட்டால் அவரை மீட்டெடுப்பது மிகப்பெரிய சிரமம் என்று இன்னைக்கு வல்லுநர்கள் சொல்வதை பார்க்கிறோம். இந்த மாதிரியான சிந்தனை எங்கிருந்து ஏற்படுகிறது? அந்த மாதிரியான விஷயங்கள் இருந்துதான் அந்த வக்கிரம் சிந்தனையாக மாறி அவன் உள்ளத்திலே சென்று வாய்ப்பு கிடைக்கிற பொழுது இடம், பொருள், யார், என்ன என்றெல்லாம் பார்க்காமல், வயது என்ன, எத்தனை வயசு, வயசுல பெரியவங்களா அல்லது வயசுல குறைஞ்சவங்களா என்ற எந்த சிந்தனையும் இல்லாமல் அவன் சிந்தனை முழுக்க அந்த வக்கிரமும் வன்மமும் நிறைந்திருக்கிறது. அது மாற்றி அமைக்கப்பட வேண்டும் என்றால் சமூகத்தில் இருக்கக்கூடியவர்கள் பொறுப்புணர்வோடு எல்லா விஷயங்களையும் இந்த மாதிரியாக வளர்ந்து வரக்கூடிய பிள்ளைகளுக்கு, இந்த மாதிரியான சமூகத்தில் அக்கறை மிக்கவர்களுக்கு சொல்லித்தர வேண்டிய கடமையும் பொறுப்பும் நமக்கு இருக்கிறது. வல்ல அல்லாஹ் இந்த மாதிரியான இழிநிலையிலிருந்து சமுதாயத்தை அடுத்தடுத்து பாதுகாப்பானாக.